இது என்னது?
Rosemary leaves.
ஆ, இது என்ன பண்ணணும்?
இதை வந்து சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சோம்னா அதுலேருந்து வர லிக்யூடை வந்து இந்த ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றணும்.
ஆ.
ஊற்றி எங்கெங்கே மண்டையில் முடி பாதி வளர்ந்து பாதி வளராமல் நிற்குதோ அந்த இடத்தெல்லாம் ஸ்ப்ரே பண்ணிட்டு ரெகுலராக வந்தோம்னா வளரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ. ஆ. இது முடி வளர்கிறதுக்காமாங்க. இது வந்து என்ன ரோஸ்பெரியா?
ரோஸ்மெரி.
அது ஏதோ ரோஜா பூ வித மாதிரி தெரியுதுங்க. நீக்கு. அப்புறம் இது வாங்கி இதை வந்து சுடு தண்ணியில் எவ்வளோ போடணும்?
அது தெரில, அது எனக்கு.
ஆ, சுடு தண்ணியில் போட்டு அந்த விதைய நல்லா கொதிக்க வைக்கிறதாமாங்க. கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த தண்ணியை எடுத்து வடித்து இதில் ஊற்றுறதாமாங்க. இந்த பாட்டிலில் ஊற்றி முடியெல்லாம் கொட்டுதல்லங்க நம்மளுக்கு, அதெல்லாம் வந்து இது அந்த இடத்துல எல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறதாம்.
ரெகுலராக யூஸ் பண்ணும்போது ஹேர் ஃபால் கம்மியாகும்.
ஆ.
அப்புறம் முடி பேபி ஹேர் வளர ஸ்டார்ட் பண்ணும்.
பேபி
பேபி ஹேர்
அப்படின்னா
ஸ்டார்ட், அதாவது முடி வளர ஸ்டார்ட் ஆகும்.
முடி வளருமாமாங்க. அதுதான் சரி, எனக்கு முடி நிறைய கொட்டுதுங்க. பையனுக்கு என்னன்னு தெரியல, அவன் வாங்கியிருக்கிறேன். சரி, நம்ம தான் யூஸ் பண்ணுவோங்க. வாங்க, இந்த ஃப்ளிப்கார்ட்டில் தான் வந்திருக்குதுங்க. இது எவ்வளவு?
160.
160 ரூபாயாமாங்க. கொண்டு வந்து தரக்கெல்லாம் காசு இல்லை.
அது நம்மளுக்கு இல்லை, ஒவ்வொருத்தவங்களுக்கு இருக்கும்.
ம், ஆமாம். இது 150 ரூபா வருது. 300 என்ன இது 349 ரூபா போட்டுக்கிறாங்க.
அது போடுறது போடுவாங்க அப்படி தான்.
ம், எங்கே நீக்கு மணமாக இருக்குதான்னு பார்ப்போம். இது எத்தனை காகிதம் போட்டு? ஆமாங்க, இன்னைக்கு மனசே சரியில்லைங்க. டஜன் கூட பஸ்ஸில் வச்சு விடல என்னாலேயே. இதுதான் ரோஸ் விதையா? இங்கே கூட மோந்து பார்ப்போம். குச்சி குச்சியாக இருக்குங்க. பார்த்தா சோம்பு மாதிரி இருக்குதுங்க. தெரியுதுங்களா? இது என்ன விதைய என்னமோ ரோஸ் விதையே நான் பார்த்ததில்ல. நானாக சொல்கிறேங்க, ரோஸ் பெரிய என்னமோ பேர்
ரோஸ்மெரி
அந்த மாதிரி பேர் போட்டிருக்கிறதுனால நான் இது ரோஸ் விதையாக இருக்குமோ அப்படின்னு நானே ஒரு இது பண்ணுறேங்க. சரிங்க, போட்டு பார்க்குறேங்க. ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். நல்லா இருந்ததுன்னா உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் போட்டு பாருங்கள். முடி கீது கொட்டுச்சுன்னா. எனக்கு முடி நிறையா கொட்டுதுங்க, கொத்து கொத்தாக வருதுங்க. தலை சீவறக்கே பயமாக இருக்குதுங்க எனக்கு. சீவுனால முடி அப்படியே சீப்பில் அத்தனை முடி வருதுங்க. என்ற மண்டையை பார்த்தாலே இங்கே முடி வாங்குறவங்க வந்துடுறாங்க. வந்து கொட்டுற முடியெல்லாம் எடுத்து வைங்க, நாங்கள் வாங்கிக்கிறோங்கிறாங்க. எங்கள் மண்டையை பார்த்தாலே கண்டுபிடிச்சிட்றாங்க. என்னங்க?
மியா அங்கே பாருங்க, அங்கே மியா பண்ணுற வேலையை பார்த்தீங்களா? மியா இப்படி அழகாக லைட்டு, நிறைய லைட் போட்டிருக்காங்க. விளக்கு பற்ற வைக்கிறாங்களா? காற்றடிக்குது. மியா மியா பூனைக்குட்டி, மீசை வச்ச பூனைக்குட்டி. அம்முக்குட்டி என்னடி மூஞ்சியில் புண்ணாடி அழுக்காடி அழுக்குப்புல? அடியே எருமை மாடு, நேத்தா அப்படித்தான் என்னை பாடா படுத்தி எடுத்துட்ட. டேய் ஏனுங்க, நேற்று அப்படித்தாங்க என்ன இவனை பயப்படுத்தலாம் சொல்லி நான் என்ன துவைச்ச துணி பாருங்க எல்லாம் மடித்து வைக்கணுங்க. நேற்று அப்படித்தானுங்க நான் கதவுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிருந்தேங்க. நான் இவனை பயப்படுத்தலாம் அப்படின்னு ஓட்டு ஒளிஞ்சிருந்தேன். ஒளிஞ்சிருக்கும்போது இவன் கண்டுபிடிச்சிட்டானாட்டிருக்குங்க நான் நின்றுட்டு இருந்ததை. இவன் என்ன பண்ண, டப்புன்னு வந்து கதவை சாத்தி கால் விரல் ஊற கதவு சந்தில் மாட்டிங்க. படாத வாடு பட்டுருச்சுங்க. இப்போ அப்படித்தான் அந்த பூனைக்குட்டி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிற வந்து அப்படியே என் மேலே கையூனி கீழே கையூனிட்டேங்க நான். உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இவனுக்கே எனக்கு தாங்க எப்போ பார்த்தாலும் சண்டை வருதுங்க. பெரியவனால சண்டையே கட்ட மாட்டானுங்க.